பணக்காரர் ஒருவர் தன் வேலையாட்கள் மனம் நோகும்படி பேசிவிட்டு பிறகு மனது கேட்காமல் அவர்களை சமாதானப்படுத்தி பணம் கொடுப்பார். இந்த குணத்தை மாற்றிக்கொள்ள முடியாமல் zen குரு ஒருவரிடம் சென்று தன் பிரச்சனையை சொன்னார். குரு பலகை ஒன்றையும் ஆணிகள் சிலவற்றையும் கொடுத்து, எப்பொழுதெல்லாம் உன் பணியாளர்களை திட்டுகிறாயோ அப்பொழுதெல்லாம் இந்த பலகையில் ஒரு ஆணி அடித்துவிடு, அவர்களை சமாதானப்படுத்தும் பொழுது அந்த ஆணியை எடுத்துவிடு என்றார். பணக்காரரும் ஒன்றும் புரியாமல் அவர் சொல்லியதை ஒரு மாதம் பின்பற்றிவிட்டு குருவை பார்க்க சென்றார். அந்த பலகையிலே ஆணிகள் எடுத்த இடத்திலெல்லாம் குழிகள் இருந்தது. குரு சொன்னார், என்னதான் நீ சமாதானப்படுத்தினாலும் பலகையில் விழுந்த குழி விழுந்ததுதான், அது காலத்திற்கும் இருக்கும் என்றார். பணக்காரனுக்கு இப்பொழுது புரிந்தது வார்த்தைகளின் வழி. நன்றி சொல்லி சென்றார். நீதி, அன்பு, அக்கறை, பரிசுகள் மூலம் நம் உறவு மற்றும் நட்பு சங்கிலியில் நாம் மாஞ்சா தடவாவிட்டாலும் சண்டைகள் கடினமான வார்த்தைகள் மூலம் காயப்படுத்தி பலவீனமாக்க வேண்டாமே. அடிக்கடி அறுபட்டு ஒட்டப்பட்ட நூல் எளிதில் மீண்டும் அறுந்துவிடும். நன்றி. பிடித்திருந்தால் இணைந்திருங்கள்.